வணக்கம் மக்களே, நான் உங்கள் சத்யா. இப்போ நம்ம குளத்துல மீன் வளர்க்குற சொல்லிட்டு வீடியோ போட்டு வந்திருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா பொது குளம் தான் நான் சொல்லியிருப்பேன் முன்னாடி. அது குத்தகைக்கு எடுத்து அது பண்ணுறேங்க. நம்ம கொல்லி பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சௌகரியமாக இருக்குதுன்ற மாதிரி நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். மீன் வளர்க்குறது வந்து நல்ல தொழில் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 6 ரகம் கெண்டை இருக்குதுங்க. கட்லா, ரோகு, புல்லுக்கெண்டை, மிர்கால், அதுக்கப்புறம் சிசி, அந்த தொப்பை மீன் இருக்கும் பாருங்க, அதுக்கு பேர் தான் சிசி. அதுக்கப்புறம் சில்வர் கெண்டைன்னு ஒன்று இருக்குது. சில்வர் கெண்டையும் போட்டில் ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன், ஆனால் வேறு வேறு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 6 ரகம் கெண்டையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அதிகமாக சேல்ஸ் ஆகிறது வந்து புல்லு கெண்டையும் கட்லா, ரோகு, இது 3 மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் மக்கள் நல்லா விரும்பி வாங்கிட்டு போவாங்க, நல்லா சேல்ஸ் ஆகும். அதனால் மார்க்கெட்டில் விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரகத்து மீனை தான் வாங்குவாங்க. மற்றபடி மிர்கால், சிசி இதெல்லாம் வந்து வாங்கி நம்மக்கிட்ட விற்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து வளர்த்துனா அந்த மீனெல்லாம் வளர்த்துனாக்கா நமக்கு வந்து அதிகமாக விற்பனை ஆகாது. கட்லா, ரோகு, பில்லுகண்டை இது 3 ரகத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வளர்த்து ஈஸியாக வந்து விற்கலாங்க மார்க்கெட்டில். லாபம் வரது ரெண்டாவது, முதல்ல வந்து மீன் வந்து சேல்ஸ் ஆகணும், விற்பனை ஆகணும். அதனால் இந்த 3 ரகம் நல்லது. இந்த குளத்துல மீன் வளர்க்குறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் யாருனா பிடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு சந்தேகம். சரி நைட்டு நம்ம எனி டைம் இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாண்டிக்கு நான் இலை வாழை மரம் கட்ட போயிருந்தேங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று பார்த்தேங்க. கொட்டை எறும்பு கடிக்குதுங்க. அப்பா அப்பா கொட்டை எறும்பு கடிக்குது, எறும்பு கடிச்சிச்சு. அங்கே போயிட்டு அப்புறம் அங்கே போய் கேட்டேங்க. கேமரா வந்து பார்த்திங்கன்னா கொட்டை எறும்பு நல்லா கடிச்சு விட்டுச்சுங்க. அப்பா கேமரா கேட்டேங்க. 2800 சொன்னாங்க. சிங்கிள் கேமரா செல்லுலேயே வந்து கனெக்ஷன் பண்ணாங்க. ஹைடெக்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி பார்த்துங்க. இதில் வந்து நான் பேப்பர்லாம் சுற்றி வச்சுருக்கேன் ஹைடெக் அப்படின்னு. இதில் வந்து மழை தண்ணிலாம் உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக பேப்பர்லாம் சுற்றி வச்சுருக்கேன். ப்ளக் பாயிண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. கரண்ட்டு வந்து இது வந்து நம்ம பயன்படுத்தினா கரண்ட் இருந்துகிட்டே இருக்கணும், அந்த மாதிரிங்க வச்சுங்களேன். ஒரு செல்லில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கேமரா வந்து 2 செல்லில் பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் செல்லையும் பார்த்துக்கலாம், உங்கள் வீட்டம்மா செல்லையும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி 2 பேர் செல்லில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு செல்லில் வந்து பார்த்திங்கன்னா 2 கேமராவை பயன்படுத்திக்கலாம். இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா 2800 வந்ததுங்க. 2800 ப்ளஸ்ஸு ஒரு சிம்மு, மெமரி கார்டு ஒன்று வாங்கி தரணுங்க. அது எத்தனையோ ஜிபின்னு ஞாபகம் இல்லைங்க. அந்த சிம்மு வந்து பார்த்திங்கன்னா 300 நம்ம செல்லுக்கு பயன்படுத்துகிற மாதிரி தான் ஒரு சிம்மு. அந்த சிம்மு வந்து நம்ம செல்லோட வந்து கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஈஸி க்ளவுடுன்னு ஒரு ஆப் இருக்குது இந்த கேமராவுக்கு. அந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணி அதில் ஒரு சில ப்ராசஸ்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அதை பண்ணி நம்ம கேமராவோட வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம செல்லோட பார்த்திங்கன்னா கனெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த செல்லு நீங்கள் இப்போ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து பார்க்கணும்னு தோணுதோ நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருந்தா நைட்டு பகல் எப்போ வேணாலும் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா வந்து மெசேஜ் வரும். நைட்டில் தான் நான் ஆன் பண்ணுவேன் அந்த கேமராவை, பகல் ஆன் பண்ண மாட்டேன். ஏன்னா பகல் எனி டைம் கொல்லியில் தான் இருக்கும், பின்னாடி தான் கொல்லிங்க. எனி டைமும் கொல்லியில் தான் இருப்போம், ஆளும் இருப்போம். ஆனால் நைட்டில் தான் இதுக்காக காவ காக்க முடியும்னு சொல்லிட்டு தான் அந்த கேமரா வச்சு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டில் யார் வந்தாலும் ஹியூமன் பீயிங் ஆக்டிவிட்டி அப்படி சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். யாருன்னா மனுஷால் யாருன்னா வந்தாக்கா. அதுக்கப்புறம் ஏதாவது வேறு யாருன்னா வந்தால் கூட ஏதோ சம்திங் ஒன் எரர் இது ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு வரும். இது மாதிரி மெசேஜ் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும், யாராவது வந்தாலும். அதே மாதிரி வந்து நைட்டில் மீன் வந்து எகிறி குதிச்சா கூட அந்த சத்தம் நமக்கு சூப்பராக கேட்குங்க. அருமையாக இருக்கும் அந்த கேமரா. நான் ஆனால் இந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது. இந்த கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் இப்போ அந்த ஸ்பீக்கர் பிடிச்சிட்டு மெசேஜ் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கேமராவில் இருக்குது. இப்போ குளத்துல யாருனா இருக்காங்கன்னா நான் நைட்டில் 2 மணிக்கு கூட எழுந்து சத்தம் யாருனா கேட்குறேன், ஏய் யார்றா அங்கே இருக்கிறது, நான் அது வரண்டான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மெசேஜ் போடலாங்க. அலாரம் இருக்குது தனியாக, அந்த அலாரமும் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஹைடெக் அப்படின்னு ஒரு கம்பெனி இது. கேமரானா ஏதோ 10,000 15,000 அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒன்றும் கிடையாதுங்க. 2800 ரூவா தாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு எதாக இருந்தாலும் நமக்கு மெசேஜ் வந்துடும். அதேமாதிரி சப்போஸ் நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா கூட நைட்டில் எழுந்து நீங்கள் தூங்கிட்டோம்னா விடியகாலம் எழுந்து நீங்கள் செல்லை செக் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து அப்புறம் ஃபுல் வீடியோ ரெக்கார்ட் ஆகும், ஒரு மாதத்துக்கு ரெக்கார்ட் ஆகும். அதெல்லாம் நீங்கள் உள்ளே போய்ட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நீங்களும் அந்த மாதிரி வந்து ஏதாவது மீன் வளர்க்குறதோ இல்லை வேறு ஏதாவது இடத்துல வந்து கொல்லியில் மோட்ரு மாடு பண்ணை வச்சுக்கிற இடம் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேமரா வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இப்போ யார் எந்த நேரத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கேமரா இருந்ததுன்னா எனி டைம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். செல்லிலே நம்ம நைட்டு எப்போல்லாம் நான் தூங்கி எழுந்துக்கிறேனோ அப்போல்லாம் நான் பார்த்துப்பேங்க கேமராவிலே. அதனால் அந்த கேமரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கேமரா வச்சுருந்த அனுபவம் உங்களுக்கும் இருந்தாக்கா நீங்கள் வந்து எனக்கும் ஒரு கமெண்ட் போடுங்க. அதுக்கப்புறம் கேமரா வந்து யூஸ் பண்ணணுன்னா ஏதோ பெரிய காசு 10,000 20,000 ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு 2800 ரூவா, சிம்மு ஒரு 300 அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கேமரா வச்சு பயன்படுத்துங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதான் சொல்கிறேன்லங்க, இப்போ மாட்டு பண்ணை, அதுக்கப்புறம் கொல்லியில் கொட்டாயில் வந்து அதை காணாமல் போகுது, இதுங்க சாட்ரு ஒயர்லாம் எல்லாம் காணாமல் போகுதுன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டக்கால் பயிர், தார் வாழைத்தார்லாம் வெட்டுதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேமரா வைங்க. மீன் குளம்லாம் அந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேமரா வைங்க, ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, ரொம்ப நன்றி.